இங்கே பாருங்கள், அன்றைக்கி கிளிமூக்கு மாங்காய் பறிச்சோம்ல, அது ரெண்டு பறிச்சு மறு ரெண்டு இருந்துச்சுல, அந்த மூணு மா மூணு இருந்துச்சுல, அதெல்லாம் பறிச்சுட்டு அடை மாங்காய் வைக்க போகிறோம். பாருங்கள் எப்படி வைக்கிறதுன்னு. அதுக்கு லைட்டாக இப்படி கீறிடணும். ரெண்டு பக்கம் ரெண்டு அலகையும் கீறிட்டு நறுக்கி விட்டுட்டு இப்போ இது இந்த இது அலகு கொள்ளாமல் உப்பு வைக்கணும். அப்போ தான் வந்து வீணாக போகாது, இல்லாட்டி வீணாக போயிடும். அலகு நல்லா அலகுல அமுக்கி அமுக்கி உப்பு வைக்கணும். வச்சுட்டு மூணு நாள் வச்சோம்னா தண்ணி வடிஞ்சிடும். ரெண்டு நாள் அதில் இருக்க தண்ணி வச்சு குலுக்கி குலுக்கி விட்டு வைக்கணும். தண்ணி வடிஞ்ச பின்னாடி மூணாம் நாள் தூக்கி வெயிலில் வச்சு அந்த தண்ணி வற்ற வற்ற திருப்பி வெயிலில் வச்சு ஒரு தட்டில் மாங்காய் எடுத்து வச்சு வெயிலில் வச்சு வச்சுட்டு திருப்பி அந்த தண்ணிக்குள்ளே எடுத்து போட்டு வச்சோம்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வச்சா கூட மாங்காய் வருஷத்துக்கும் கெடாது, அப்படியே இருக்கும். ஆனால் தண்ணி கையெல்லாம் பட்டுச்சுன்னா வீணாக போயிடும். அங்கே உப்பு அது அது கொள்ளாத உப்பு வச்சா தான் அது வந்து இதாகும். இப்படி வச்சு வாளியில் வச்சிடணும். இப்போ மூணு நாள் கழிச்சு மூணு நாள் தண்ணி சுருங்கிடும். அது உப்பு வைக்கிறது தான் இதில் வந்து மெயினு. வருஷத்துக்கு ஒரு வருஷம் இருந்தாலும் கெடாது. கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாங்காய் கொட்டை இருக்குது பத்தியலா, இது வயிற்று மொடை இருக்குது பாருங்க. வயிற்றுக்கு சரியில்லாட்டி இந்த அடை மாங்காய் கொட்டையை போட்டு வத்தை போட்டு வத்த குழம்பு காய்ச்சி தருவாங்க. அவ்வளோ ஜீரண சக்தி இருக்கும் இந்த மாங்காய் அந்த கொட்டைக்கு. அடை மாங்காய் ஊறுகாய் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டு அப்போல்லாம் வந்து வயிற்றுக்கு எடுத்து வச்சுக்கிடுவாங்க பத்திரமா. யாருக்காவது வயிற்றுக்கு சரியில்லை பண்ணலை, வீட்டில் யாருக்காவது முடியலைன்னா இது சுண்டை வத்த பூண்டு உரிச்சு போட்டு வெங்காயம் உரிச்சு போட்டு அப்படியே வத்த குழம்பு மாதிரி வச்சு கொடுப்பாங்க. அந்த மாங்காயை தொட்டு கூட சாப்பிட்டோமா ஜீரணம். உப்பு தான் நிறையா வைக்கணும், இல்லாட்டி எப்படி வீணாக போயிடும். உப்புனா அது கொள்கிற அளவுக்கு தான், அது எல்லா இழுத்துக்கிட்டு சரியாக இருக்கும் மாங்காய். அதுக்காக உப்பு அதிகமாக இருக்காது மாங்காய், அந்த இதுக்கு அது சரியாக இருக்கும். அதுக்காக அதிகமாகலாம் போகாது. வச்சாச்சு. வச்சு மூடி வச்சுட்டு பார்த்தோம்னா சாயந்தரமே தண்ணி வடிஞ்சிரும். இதில் இருக்க தண்ணி பூரா வடிஞ்சிரும். இப்போ தண்ணி வடிஞ்சிட்டு மூணாம் நாள்லேருந்து தூக்கி வெயிலில் வைக்கணும். கவனமாக வைக்கணும். ஈர கையெல்லாம் படக்கூடாது. ஈர கையெல்லாம் பட்டுச்சுன்னா வீணாயிரும்.